ஒரு நல்ல ஒரு படிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் படிப்பு தான். என்றுமே வந்து சட்டம் தான் மேலானது. சட்டம் தெரிந்த யாராக இருந்தாலும் வந்து சமுதாயத்தில் வந்து சுதந்திரமாக வாழலாம். சட்டங்கள் தெரிந்தீங்கன்னா நீங்கள் எல்லாரையும் மீட்டெடுக்கலாம். ஒரு வழக்கறிஞர் என்பவன் என்ன வேணால் தனக்காக போராடுவதை விட மற்றவர்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக மட்டுமே அவன் வந்து அவனுடைய வாழ்க்கை முழுக்க அவன் வந்து தியாகம் செஞ்சுட்டு அந்த வழக்குகள்லேயே அவனை பயணிச்சுக்கிட்டு போயிட்டு கொண்டு இருக்கிறான். ஒருத்தன் வந்து சுதந்திரமாக வாழ்கிறதுக்கோ தன்னுடைய விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறதுக்கும் அவன் வந்து பொருளாதார ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, குடும்பத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாது. ஒரு வழக்கில் ஒருத்தரை கைது பண்ணுறாங்கன்னா கூட அவங்கள வந்து அடிக்கிறதோ கொல்றதோ அவங்களுக்கு காயங்கள் ஏற்படுத்துறதோ அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஈடுபடுது. அப்படியே ஈடுபடுத்துகிறாங்க அப்படின்னாக்கா அது முழுக்க முழுக்க சட்டவிரோதமான செயல் தான். பெண்கள் தான் அதிக அளவில் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து புது புது சட்டங்கள் வந்து அரசு கொண்டு வருது, அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்கிறது போல் வந்து சட்டங்கள் சரியாக இருக்குது, அதை பயன்படுத்துகிறவங்க தவறாக பயன்படுத்துகிறாங்க.
ஆமா ஆமா. PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்மளோட சட்ட போராளி நம்மளோட அண்ணா ரவி அண்ணா தான் நம்ம கூட இருக்காரு. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா, நிறைய விஷயத்தை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்துட்டு சட்டம் அப்படின்னா வந்துட்டு சில பேருக்கு என்னன்னு சொல்லிட்டே தெரியாது. அவங்களோட பேசிக்கான லா என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டே தெரியாது. ஏன்னா இந்திய இந்தியா கான்ஸ்டிடியூஷனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்காக எல்லாருக்காகவுமே வந்துட்டு லான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஆனால் சில பேருக்கு வந்துட்டு தெரியாது. பட் ஹை கிளாஸ்ல இருக்கிறவங்க வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு புக்கு படிச்சோ இல்லை வந்துட்டு படிச்சோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்க. லோ கிளாஸ்ல இருக்கிறவங்க அதோட கொஞ்சம் லோ கிளாஸ்ல இருக்கிறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாவோ இல்லை வந்துட்டு ஒரு ஒரு சர்க்கிள் மூலியமாவோ தெரிஞ்சுக்கிறாங்க. பட் அதோட லோவர் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு தான் உரிமை என்ன, தா தா அவரோட லாவே என்ன, அவருக்கு என்ன மாதிரியான உரிமை எல்லாம் இருக்கு, இதுவே தெரியாதுன்னா. ஸோ சட்டம்னா என்னன்னா அதே மாதிரி வந்துட்டு basic human rights, basic human law அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே வந்துட்டு ரைட்ஸ் என்னெல்லாம் இருக்குண்ணா?
கான்ஸ்டியூஷனில் பார்த்தீங்கன்னா மனிதன் எல்லா மனிதனுக்குமே வந்து அடிப்படை உரிமை உள்ளது. புரியுதுங்களா? கான்ஸ்டியூஷன் சொல்லணும்னா உங்களுடைய சுதந்திரம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸு எல்லா மனிதர்களுக்கும். அது ஹை கிளாஸு, லோ கிளாஸு, நம்ம கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க, பட்டி தொட்டியில் இருக்கிறவங்க அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாருக்குமே ஈக்குவலான ஒரு மரியாதை, ஈக்குவலான ஒரு லைஃபு, எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்டங்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு வழக்கறிஞர் என்பவன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிறதுலையே ஒரு நல்ல ஒரு படிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர் படிப்பு தான். என்றுமே வந்து சட்டம் தான் மேலானது. சட்டம் தெரிந்த யாராக இருந்தாலும் வந்து சமுதாயத்தில் வந்து சுதந்திரமாக வாழலாம். சட்டங்கள் தெரிந்தீங்கன்னா நீங்கள் எல்லாரையும் மீட்டெடுக்கலாம். ஒரு வழக்கறிஞர் என்பவன் என்ன வேணால் தனக்காக போராடுவதை விட மற்றவர்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிறதுக்காக மட்டுமே அவன் வந்து அவனுடைய வாழ்க்கை முழுக்க அவன் வந்து தியாகம் செஞ்சுட்டு அந்த வழக்குகள்லேயே அவனை பயணிச்சுக்கிட்டு போயிட்டு கொண்டிருக்கிறான். எனவே வந்து வழக்கறிஞர் சம்பந்தமான விஷயங்கள், சட்டங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, ஒரு பிரதர் சொன்ன மாதிரி ஹை கிளாஸில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, இந்த மீடியா யூடியூப்ஸில் தெரிஞ்சுக்கிறப்ப இந்த இப்போ நம்ம இந்த கிராமப்புறங்களில் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, கிராமப்புறங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து சட்ட விழிப்புணர்வுலாம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கிராமங்களில் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிராம சபை பஞ்சாயத்துன்னு ஒன்று வாரந்தோறுமோ இல்லை மாதமோ இப்போ நடத்துவாங்க. அது மாதிரி வந்து மக்களுக்கு வந்து சட்ட விழிப்புணர்வுன்னு சொல்லிட்டு ஒன்று நடத்தி அரசாங்கம் வந்து இவங்களுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இது போன்ற ஒரு திட்டங்களை உருவாக்குனாங்கன்னா எல்லாருக்குமே வந்து விழிப்புணர்வு வரும். நிறைய பேருக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து கிராமப்புறங்களில் வந்து யாருக்கு எப்படி வாழணும், எப்படி போகணும், எங்கே போய் அணுகணுன்றது நிறைய விஷயங்கள் தெரியாது. ஆனால் படிச்சிருப்பாங்க, பாதி பேர் படிக்காமல் இருந்திருப்பாங்க. ஆனாலும் சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு எப்படி அணுகணும் அப்படின்றது தெரியாமல் இருக்கும். இதே போல் பார்த்தீங்கன்னா கிராம இந்த போக்ஸ் ஆக்ட்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கிராமப்புறங்களில் இருக்கிற வயதானவர்கள் தான், அறுபது வயசுக்கு மேலே இருக்கிற தாத்தாங்கள், இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து நிறைய பேர் வந்து போக்ஸ் ஆக்டில் வந்து அரெஸ்ட் ஆகுறாங்க. இளைஞர்கள் அரெஸ்ட் ஆகிறத விட இவங்க தான் வரும். என்ன காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து விழிப்புணர்வே கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு கீழே இருக்கிற யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னாக்கா, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு தவறு நேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக போக்ஸ் ஆக்டில் வந்து அரெஸ்ட் ஆவாங்க. இப்போ சென்னை மற்ற மாவட்டங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விழிப்புணர்வு இருக்குது, நிறைய வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க, நிறைய சட்ட விஷயங்கள் வந்து தெரிய வருது, அன்றாட விஷயங்கள், தினந்தோறும் விஷயங்கள், பல தீர்ப்புகள் வருது, எல்லாமே தெரியுது. ஆனால் அந்த கிராமப்புறங்களில் வந்து இது போல் விஷயங்கள் நமக்கு தெரியணும், அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும், அவனும் அவங்களும் மேலே வரணும், சட்டங்கள் படிக்கணும், அவங்களும் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், அவங்களுடைய குடும்பத்தை வந்து அவங்க மாற்றணும், அவங்கள தலைமுறையை அவங்க மாற்றணும் வருங்காலங்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக சட்டம் என்பது ஒரு அவசியம். முடிந்த அளவுக்கு சட்டத்தை படிக்கணும், சட்டத்தை தெரிஞ்சுக்கணும். அல்லது அந்த ஊரில் யாராவது இருக்கிறாங்க, ஒரு வழக்கறிஞர் இருக்காங்க, வழக்கறிஞர் சார்ந்த நபர்கள் யாராவது இருக்காங்க, சட்டம் சார்ந்த அலுவலகம் வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா நமக்கு தெரியாத சந்தேகங்களை போய் நம்ம கேட்டு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு உண்டான அனைத்துமே வந்து அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, சட்ட ரீதியாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சுட்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறலாம்.
இல்லை பேசிக்கான ரைட்ஸ் இல்லை சட்டம் எல்லாம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கணும். ஒரு மனுஷன் வந்துட்டு பேசிக் தெரிஞ்சுக்கணும்.
பேசிக்கான சட்டங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து லீவ் டு ஃப்ரீடம்மு, அதாவது லீவ் டு லிபர்ட்டி, அதாவது எப்படின்னா ஒரு தனி மன சுதந்திரமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தன் வந்து சுதந்திரமாக வாழ்கிறதுக்கும் தன்னுடைய விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறதுக்கும் அவன் வந்து பொருளாதார ரீதியாகவும் சரி, வேலை ரீதியாகவும் சரி, குடும்பத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வந்து உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் பேசிக்காக ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சொல்லுவாங்க, யாரோட சுதந்திரத்துலையுமே யாருமே தலையிட முடியாது அப்படின்ட்டு. இது எதுக்காக சொல்லப்படுது அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா கொத்தடிமைகளாக வச்சுருப்பாங்க, எனக்கு நீ கீழே தான் அப்படின்னுவாங்க. அது போன்ற விஷயங்களை உடைக்கிறதுக்காக தான் வந்து டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்தது தான் கான்ஸ்டியூஷனல் ஆக்ட். அந்த கான்ஸ்டியூஷன் ஆக்டில் வந்து கிளியராக சொல்லியிருப்பார், எல்லாருமே சமம் தான், யாரும் யாருக்கு கீழே இல்லை, எல்லாருமே ஒன்று தான், படித்தவங்க படிக்காதவங்க அப்படி கிடையாது, எல்லாருக்குமே வந்து மரியாதை கொடுக்கணும், சுயமரியாதை எல்லாத்தையுமே வந்து கிளியராக சொல்லியிருப்பார். இதில் அடிப்படைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுதந்திரம், நீங்கள் ஃப்ரீயாக பேசலாம், பேச்சுரிமை, பேச்சு சுதந்திரம், ஒரு இடத்துக்கு போகலாம் வரலாம், யாருடைய அனுமதியும் பெற வேண்டியது அவசியமே கிடையாது. உங்களுக்கான உரிமைகள் உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கு, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலுமே நீங்கள் வாழ கற்றுக்கலாம்.
அதான் நான் சில பேசிக்ஸான ஆக்ட்ஸ் எல்லாம் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதாவது பேசிக்கான ஆக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக மக்கள் மத்தியில் என்னென்னா, ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கக்கூடாது, போலீஸை வந்து மக்களை அடிக்கலாமா, இது போன்ற கேள்விகள் தான் வந்து பரவலாக காலங்காலமாக போயிட்டு இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு தான் வந்து யாருமே வந்து யாரையும் அடிக்கக்கூடாது. ஒரு தவறு செய்தால் கூட வந்து அதை வந்து லாஃபுல்லாக தான் வந்து அப்ரோச் பண்ணணுமே தவிர அன்லாஃபுல்லாவோ இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லையோ எதுவுமே நம்ம வந்து ஈடுபடக்கூடாது. யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அதிகாரியாக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனித தாக்குதல் இருக்கக்கூடாது. ஒரு வழக்கில் ஒருத்தரை கைது பண்ணுறாங்கன்னா கூட அவங்கள வந்து அடிக்கிறதோ கொல்றதோ அவங்களுக்கு காயங்கள் ஏற்படுத்துறதோ அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஈடுபடுது. அப்படியே ஈடுபடுத்துகிறாங்க அப்படின்னாக்கா அது முழுக்க முழுக்க சட்டவிரோதமான செயல் தான். இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி காவல்துறையில் ஒரு வழக்கு கூட்டு போய் அடித்தாதான் அது வழக்குன்னு கிடையாது. வெளியில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு யாருமே அவங்கவுங்களோட அனுமதி இல்லாமல் ஒருத்தர் மேலே ஒருத்தர் கையே வைக்கக்கூடாது. சட்டத்தில் கிளியராக இருக்குது, யாரையுமே அடிக்கக்கூடாது, தனி மனித உரிமை மீறல்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. இதுக்கு தான் நமக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸ் எல்லாமே இருக்குது. அதே போல் நீங்கள் வண்டியில் போகிறீங்க, போலீஸ் வந்து பைக் சாவி எடுக்குது, இந்த மாதிரி வந்து நாங்கள் அர்ஜென்ட்டாக போகிறோம், எங்களை வந்து அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க, நாங்கள் எல்லாமே ப்ராப்பர்ஸாக தான் வச்சுருக்கோம், இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு பல பரவலாக பல கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. எல்லாருமே அதை உடனே ஃபேஸ்புக்கு போகிறது, இன்ஸ்டாகிராமில் போகிறது, யூடியூப்பில் பார்க்குறது, ஆக்டை பார்க்குறது. ஆக்ட் எல்லாமே இருந்தாலும் வந்து ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் என்ன இருக்கிறதுன்னு பார்க்கணும். ஒரு ஒரு அரசு அதிகாரி வந்து நமக்கு வந்து செக் பண்ணுறாரு அப்படின்னாக்கா செக் பண்ணுறாரு அப்படின்னாக்கா அவருக்கு நம்ம வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவர் என்ன கேட்கணும், நம்மகிட்ட எல்லாமே கரெக்டாக நீங்கள் லா படி நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அப்போ நீங்கள் கொஸ்டின்ஸ் பண்ணலாம். அன்லாஃபுல்லாக எது நடந்தாலுமே நீங்கள் குரல் கொடுக்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் வந்து நம்மளுக்கு வந்து ஏழு விதமான ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேயே வந்து பேசிக்காக வந்து செவனில் பார்த்தீங்கன்னா செவனுமே மேஜர் தான். அதாவது right to equality, right to freedom, right to liberty, அதாவது ரைட் டு எஜுகேஷன், அதுக்கப்புறம் வந்து உங்கள் ரிலீஜியன்ஸ்க்கு அது எப்படி ஒவ்வொன்றும் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரைட் டு ஃப்ரீடம் அப்படின்னாக்கா நீங்கள் சுதந்திரமாக வாழலாம், உங்களுடைய சுதந்திரத்தில் வந்து எந்த இதுவும் தலையீடும் இருக்காது, யாரும் தலையிட முடியாது.
அது சொல்லிட்டீங்க. நான் வேற
ரெண்டாவது வந்து ரிலீஜியன். ரிலீஜியன் பார்த்தீங்கன்னா யாருடைய மதத்துலேயும் வந்து யாருமே தலையிட முடியாது. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மதத்தை வந்து அவங்கவுங்க நம்பிக்கையோடு கொண்டு அவங்க கண்டிப்பாக வந்து பிலீவ் பண்ணிவிட்டு அவங்க வாழலாம். ஸோ ரிலீஜியன்லேயே நம்மளுக்கு எந்த விதமான இல்லை. இப்போ ப- எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா அடிப்படையாக வந்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அது எல்லாத்துக்குமே சட்டங்கள் உண்டு. ரைட் டு எஜுகேஷன் பார்த்தீங்கன்னாக்கா படிப்பு, நிறைய மாணவர்களுக்கு வந்து படிப்புக்கிறது கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் வந்து கம்பல்சரி பாஸ்ன்றது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அதன்படி அதுவும் போயிட்டுருக்கு. மாணவர்களுக்கு வந்து உணவு ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னாலும் அதையும் போய்க்கிடுச்சு. இது எல்லாமே வந்து சட்டத்தில் தான் கொடுத்துருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சைல்டு லேபர். சைல்டு லேபர் அப்படி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து வேலைக்கு அனுப்புறது, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்கள வந்து வேலைக்கு அனுப்பக்கூடாது, அவங்க படிக்கணும், அவங்க உரிமையில பாதுகாக்கணும் அப்படின்றது வந்து சைல்டு லேபரில் வருது. அதே மாதிரி சைல்டு மேரேஜ் ஆக்ட் இருக்குது. அதாவது பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு யாருமே வந்து கட்டாயப்படுத்தி மேரேஜ்லாம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாக்கா அது வந்து சட்டப்பூர்வமானது கிடையாது. அது முழுக்க முழுக்க வந்து சட்டவிரோதமான செயல். ஸோ வந்து குழந்தைங்களுக்கு யாராக இருந்தாலும், ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து படிக்கணும், சுதந்திரமாக இருக்கணும், பேசணும் அப்படின்றதுக்கான உரிமைகள் வந்து கான்ஸ்டியூஷனில் கிளியராக கொடுத்துருக்கு.
சூப்பர்ண்ணா, சூப்பராக பதில் சொன்னீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய சட்டம் வந்துட்டு பெண்களுக்கு சாதகமாகவே இருக்கு. லைக் you know எப்படி சொல்றதுன்னா பெண்களுக்கு ரொம்ப ஃபேவராகவே இருக்கிறத மாதிரின்னு கூட சொல்லலாம். இது நல்லது தான். பட் இருந்தாலும் வந்துட்டு இதை வச்சுட்டு நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள் மீட்டுவாக இருக்கட்டும், போக்சோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆண்களுக்குன்னு ஒரு சட்டம் இல்லாமல் பெண்களுக்குன்னு மட்டும் ஒரு ஒரு சில சட்டம் இருக்குதுல்ல, இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார், பெண்களுக்கு சட்டங்கள் இருக்குது, ஆண்களுக்கு சட்டங்கள் இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா பெண்களை மையப்படுத்தி தான் வந்து எல்லா சட்டங்களுமே வந்து கொண்டு வராங்க. இன்னொன்று வந்து பெண்கள் தான் அதிக அளவில் வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து புது புது சட்டங்கள் வந்து அரசு கொண்டு வருது, அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்கிறது போல் வந்து சட்டங்கள் சரியாக இருக்குது, அதை பயன்படுத்துகிறவங்க தவறாக பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆண்களை பழி வாங்கணும் அல்லது வீட்டில் இருக்கிற கணவரை பழி வாங்கணும் அல்லது அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து இருக்கிற சட்டங்களை வந்து தவறாக பயன்படுத்தி சமுதாயத்தில் வந்து சட்டங்கள் மீதே வந்து ஒரு வெறுப்புணர்ச்சியை வந்து கொண்டு வர மாதிரி செயல்படுறாங்க. இதில் என்ன மெயினாக அப்படின்னாக்கா இந்த குடும்ப பிரச்சனைகள், அதாவது டொமஸ்டிக் வயலன்ஸு, கணவன் மனைவிகளுக்குள்ளே வாழ்கிற வாழ்க்கையில் வந்து அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ச பிரச்சனைகளை வந்து அதை வெளியே கொண்டு வந்து கணவனுடைய உறவினர்களோ அவங்களுடைய தாய் தகப்பனாரையோ அவங்களுடைய குழந்தைங்களையோ வச்சு பழி வாங்குறது, இது போன்ற சம்பவங்களை நிறைய ஈடுபடுறாங்க. அதனுடைய அது ஆரம்ப கட்டத்தில் போய் பெண்கள் வந்து புகார் கொடுக்கறதுனால அவங்களுடைய புகார் வந்து ஏற்படுது. அதில் வந்து உண்மைத்தன்மை ஆராய்ஞ்சு பல வழக்குகள் உடக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆண்களுக்கு என்ன சட்டங்கள் இருக்குன்னா நீதிமன்றங்களும் நீதிபதிகள் மட்டும்தான் சார் ஆண்களை காப்பாற்றக்கூடியவங்க. ஏன்னா சட்டங்கள் எல்லாமே வந்து புகார் கொடுத்தா ஏற்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, அவங்க போய் புகார் கொடுத்துட்றாங்க. அது உண்மைத்தன்மைன்னு காவல்துறை ஆராயுது. சில இடங்கள்ல காவல்துறையினரே வந்து விசாரணை வந்து இது வந்து உண்மையாக பொய்யான்றதை ஆரம்ப ஸ்டேஜ்லேயே அவங்க வந்து விசாரிச்சு முடிச்சுறாங்க. அதன் பிற்பாடு அவங்க கைமீறி அதை நீதிமன்றங்களுக்கு போகும்போது அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ் மெட்டீரியல்ஸ் பார்த்து உண்மைத்தன்மை ஆராய்ஞ்சு இது வந்து பழி வாங்கும் நோக்குக்காக தான் வந்து இந்த மாதிரி வழக்கு தொடரப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீதிமன்றங்கள், நீதிபதிகள், மாண்புமிகு நீதிபதிகள் எவ்வளோ வழக்குகளை உடைச்சிருக்கிறாங்க, இது வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் வந்து அவங்க ஆணையிட்டு அதை வந்து சர்க்குலராக எல்லா காவல் நிலையங்களுக்கும் சென்று அடைஞ்சு வந்து முறையாக விசாரிக்கணும், எடுத்ததுமே வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தீர்ப்புகள் இருக்குது. ஆனால் தவறாக பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக தவறாக பயன்படுத்துகிறாங்க. அது போல் தவறாக பயன்படுத்தக்கூடாது. உண்மையான ஒரு சம்பவங்கள் இருக்குமே அப்படின்னாக்கா, பாதிக்கப்படுறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சட்டம் அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.
இப்போ மீட்டுங்கிறது எப்படி, எந்த மாதிரியான ஒரு கேஸு?
அது பார்த்தீங்கன்னா ஒரு தவறு வந்து எப்போ நடந்திருந்தாலுமே வந்து அதை நீங்கள் போய் ஒரு புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்தது. அது உங்களுக்கு சமீபத்தில் தெரியும், ஊடகத்தில் வந்து பல பேரும் வந்து அதன் பிற்பாடு வந்து புகார் கொடுத்தாங்க.
ஆமாம், சில பிரபலமாக நடிகர் நடிகர்கள் நடிகர்கள் எல்லாம் ஆல்மோஸ்ட் கேஸ் கொடுத்துருந்தாங்க. நிறைய நடிகர் வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்கன்னு.
ஆமாம், எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. அதுக்கு என்னென்னா அது ஆரம்ப கட்டத்திலே வந்து ஒரு தவறுகள் நடக்கும்போது போய் கொடுக்காம இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்ச பிற்பாடு போயிட்டு புகார் கொடுக்குறது வந்து அது ஏற்படுதில்லை. காலம் தாழ்த்தி கொடுக்கக்கூடாது. ஆனால் வந்து இந்த ஒரு ஆப்ஷனை அவங்க பயன்படுத்தி இப்படி பழி வாங்குறதுக்காக சொல்கிறாங்களா என்னன்னு தெரியும்னா, ஆரம்ப கட்டத்தில் உண்மையாகவே அவங்களுக்கு ஒரு ஆபத்து நேருது அப்படின்னாக்கா யாருமே சும்மா இருக்க மாட்டாங்க. அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து மற்றவங்கள்ட்ட சொல்கிறதோ அல்லது மீடியாவுக்கு போகிறதோ அல்லது காவல் நிலையத்தில் போகிறதோ இல்லைன்னா வந்து நீதிமன்றத்தை வந்து அணுகிறதோ ஏதாவது ஒரு சம்பவம் கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. அப்போ அப்போ இருக்கிற காலகட்டங்கள் அவங்க எதுவுமே செய்யாமல் இப்போ வந்து எல்லாத்தையும் சொல்கிறாங்கன்னா அதுலேயே நமக்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
அதே மாதிரி போக்சோ, இந்த போக்சோ சட்டங்கிறது ஒரு அண்டர் ஏஜ் கேர்ளு ஒரு மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாங்கன்னா டெஃபினட்டாக இந்த சட்டம் வந்துட்டு அஹ், நான் நான் வந்துட்டு ரொம்ப வணங்குறேன். ஏன்னா இது வந்துட்டு இருக்கணும். பட் இதையுமா மிஸ்யூஸ் பண்ணுறத மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க.
சார், போக்சோ ஆக்ட் வந்து யார் மேலே பாயினா below eighteen sir. Below eighteen கீழே இருக்கிறவங்க வந்து போக்சோ ஆக்டில் ஏதாவது ஒரு வந்து ஒரு யங் பாயோ அல்லது ஒரு இருபத்தோரு வயசுக்கு மேலே இருக்கிறவங்கன்னா அந்த பெண்ணை வந்து சீன்றான் இல்லை ஏதாவது தொந்தரவு பண்ணுறான் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்க மேலே வந்து போக்சோ ஆக்ட் பாயும்.
ஆமாம்,
சில இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப பிரச்சனைகளே வந்து தகப்பனார் மீது குழந்தைய வச்சு தப்பாக சொல்கிறது, அவங்களுடைய மாமனார் மீது அந்த மாதிரி சொல்கிறது, இல்லை அவங்க உற்றார் உறவினர் மீது சொல்கிறது, இப்படியெல்லாம் வந்து ஒரு பொய் புகாரை கொடுத்து அந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வழக்குகளும் போயிருக்குது. அந்த மாதிரி வழக்குகளும் உண்மைத்தன்மை ஆராய்ந்து அதையும் வந்து தீர்த்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது தான். அதாவது அந்த நேரத்துக்கு உங்களுக்கு கோவம் வருதுன்ட்டு நீங்கள் பழி வாங்குற நோக்கத்தில் காவல் நிலையத்துக்கு போயிட்டு தன் கணவன் என்பதே மறந்துட்டு, மாமனார் மாமியார் என்பதே மறந்துட்டு, சொந்த பந்தங்கள் அண்ணன் தம்பி கூட பண்ணி எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி பண்ணுறது, அதன் பிற்பாடு உங்களுக்கு காலம் தாழ்ந்த பிற்பாடு மீண்டும் வாழணும்னு சொல்லும்போது கடந்து போன இதில் நினைத்து பார்க்கும்போது திரும்ப அந்த வாழ்க்கை சேருமான்றது சாத்தியமற்றது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை யார் உங்களுக்கு தவறான ஆலோசனையோ ஏதாவது வழி நடத்தினாலும் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து முன் எடுக்காதீங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.
சூப்பர் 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 அண்ணா. சட்ட போராளி ரவீனா இன்றைக்கும் நம்ம நிகழ்ச்சியில் வந்துட்டு பயங்கரமாக பேசிட்டு சூப்பராக வந்துட்டு நம்மளுக்கு லா பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.